சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். விஜய் இன்று இரண்டாவது மாநில மாநாடை ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தியிருக்காரு. அவருடைய பேச்சு தான் இன்றைக்கு அரசியல் தளத்துல மிகவும் பெரிய பேசுபொருளா இருக்கு. இது குறித்து நம்மளோட பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு கோவிந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம். சார் சார் விஜயோட பேச்சு வந்து இன்னைக்கு ரொம்ப ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணியிருக்குன்னு சொல்லலாம்.
வணக்கம்.
ஆளுங்கட்சியான திமுக விமர்சிச்சிருக்காரு, பாஜக விமர்சிச்சிருக்காரு. இது குறித்து உங்களோட முதல் கட்ட பார்வை என்ன சார்?
அதாவது இது வந்து அரசியல் மாநாடு கிடையாது, இது வந்து ரசிகர் மன்ற மாநாடுன்னு வேணா சொல்லலாம் இதை வந்து.
ம் ம்
ஏன்னா இது பார்க்குறப்ப ரசிகர்கள் கூட்டமாக தான் நான் இந்த வந்திருக்கிறவங்கள பார்த்தாங்க. ஒரு அரசியல் கட்சி தொண்டர்கள் இருக்கக்கூடிய மாதிரி தெரியல.
ம் ம்
இதே தான் விக்கிரவாண்டியிலையும் பண்ணார். ஒரு அரசியல் கட்சி மாநாடுன்னா என்ன இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். இந்த மாநாட்டில் என்ன தீர்மானம் நிறைவேற்றினாங்க
ம் சார் நேரம் கருதி அப்புறமா அதை வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அப்படிலாம் அது ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒரு அரசியல் மாநாடா இருந்துச்சுன்னாக்கா தீர்மானம், அரசை எதிர்த்து இல்லை ஆதரித்து ஏதாவது ஒரு தீர்மானம், 10 தீர்மானம், 15 தீர்மானம், இதுதான் ஒரு அரசியல் மாநாட்டுக்கு.
ம் ம்
முதல்ல மாநாட்டில் எடுத்தோடனே மாநாட்டில் என்ன தீர்மானம் போட்டாங்க அதுதான் எல்லாமே அரசியல் இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் அதுதான் எதிர்பார்ப்பாங்க. இங்கே எவ்வளோ தீர்மானம் போட்டாங்க விஜய் அவர்கள் இந்த மாநாட்டில்?
ம்
தீர்மானம் கிடையாது.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மக்களுக்கு விஜய் என்ன செய்ய போறாரு, அவருடைய கொள்கை என்ன? அதாவது அரசியல்ல ABCDன்னு இருக்குது.
ம்
ஏ அஜெண்டா, என்ன, B booth management, C cadres, D destination.
ம் ம்
எதுவுமே அதை பத்தி சொல்லவே இல்லையே. எதிர்பார்க்குறாங்கல்ல, what is his agenda?
Sir
எப்படி அவர் இந்த தேர்தலை சந்திக்க போறாரு, அவருடைய பூத் மேனேஜ்மெண்ட் எப்படி, அவருடைய இது எப்படி? ஏற்கனவே இப்போ அப்படி சொல்லுவாங்க, அவங்களுடைய கட்சிக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் பூத் கமிட்டிலாம் இது போட்டு ஒரு மாநாடு கூட அதுக்கோசம் வச்சோம்.
ஆ.
அதெல்லாம் right, but how is going to meet the people?
ம்
கேட்டால் கதை சொல்றாரு, சிங்கம் கதை சொல்றாரு, சிங்கம் வேட்டைக்கு வரும்போது தான் வரும், சிங்கம் கதை, நெறி கதை, இதெல்லாம் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லியிருக்காங்க இந்த கதையெல்லாம்.
ம் ம் ம்
இந்த கதை சொல்லிட்டு இவரும் வந்து ஒரு, அதாவது நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு இவர்கிட்ட, விஜய் கிட்ட.
ம் ம்
நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க இவர் வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரான்னு.
ம்
பட் எந்த மாற்றமும் இல்லை. அதே விக்கிரவாண்டியில சொன்ன அதே இதுதான், அதே இதுதான் திருப்பி திருப்பி சொல்ற எங்களுடைய கொள்கை தலைவர்கள் அப்படின்னு அவர் 4 தலைவர் பேரை சொல்றாரு.
ம் ம்
அம்பேத்கர் அவர்களும், அதுக்கப்புறம் அஞ்சலி அம்மாள் அவர்களும், பெரியார் அவர்களும், காமராஜர் வந்து 4 பேர் அவர்கள் கொள்கையிலே வரப்போறார்.
பெரியார் அவர்களை வேலுநாச்சியார். ம் ம்
இவங்க கொள்கை என்ன? இவங்களுடைய கொள்கை, விஜய் கட்சி தவெகவின் கொள்கை என்ன?
சார் திமுகவோட அதே கொள்கை தான் இவங்களோட கொள்கை அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் அட்ரஸ் பண்ணாரு.
ஏங்க அப்ப இவரு திராவிட கட்சிக்கு மாற்றுன்னு அப்ப ஏன் இப்ப சொல்லிக்கிறாங்க?
இல்ல இல்ல, அதாவது இன்று இருக்கிற திமுக தான் விமர்சிக்கிறாரு. அண்ணா அவர்கள் உருவாக்கிய திமுக இன்று யார் கையில இருக்கு? எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக இன்று யார் கையில இருக்கு? ரெண்டுமே சரியில்லை.
ஏங்க அப்ப திமுகவுடைய கொள்கை இவங்கன்னா, திமுகவுடைய ஒரு கொள்கை என்னன்னா பிராமண எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்னு திமுக கொள்கை வச்சிருக்காங்க.
ம்
அப்ப இவர் அதுக்கு வந்து இது பண்றாரா?
கடவுளை மட்டும் ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டார்ல. கடவுளை மட்டும் ஏத்துக்கிறோம், சமூக நீதி பேசுறோம், பெண்கள் பெண் உரிமை பேசுறோம்.
இல்ல ஏங்க அப்ப அவரு வந்து சனாதனத்தை வந்து இவர் வந்து எதிர்க்கிறாரா? அப்ப இவர் வந்து பிராமணர்களை எதிர்க்கிறாரா? இதுதான் திமுக கொள்கை. இதுதான் பிராமண எதிர்ப்பு, சனாதன எதிர்ப்பு அப்படின்ட்டு முன்ன இருந்த திமுக வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதினு சொன்னாங்க.
ம். ம்.
இப்ப இருக்கிற திமுக சமூக நீதி கூட கிடையாது.
ம்.
அப்ப இவர் வந்து அதெல்லாம் ஏத்துக்கிறாரா? விஜய் இப்ப அவர் வந்து சிறந்த நடிகர், ஏத்துக்கலாம். இன்னைக்கு நடந்தது ரசிகர் மன்ற மாநாடு இது வந்து ஒரு அரசியல் கட்சி மாநாடாக பார்க்கவில்லை.
ம்.
ரெண்டாவது, ஒரு மாநாடுல முதல்ல சொன்ன தீர்மானம்.
ம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா என்னென்ன மக்கள் பிரச்சனைகள் என்னென்ன அதை எதனா பேசினாரா?
ம்.
பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது. ஊழல், டாஸ்மாக் அப்படி டச் பண்ணார் அவரு.
ம்.
அதுல நடக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகள், இந்த கிட்னி திருட்டு, இப்ப latest talk of the town, இந்த கிட்னி திருட்டு, திருட்டுன்னு சொன்னா திமுக காரன் கோச்சிப்பார், அமைச்சர் கோச்சிப்பார், முறைகேடுன்னு சொல்லணும்.
ம்.
இந்த கிட்னி முறைகேடு அதை பத்தி எதனா பேசினாரா?
ம்.
அதுக்கப்புறம் போதை கலாச்சாரம், அதை பத்தி எதனா பேசினாரா திரு விஜய்? ஏன்னா இவங்க கட்சிக்காரங்களே மரவுல போயிட்டு காலையிலேருந்து வரக்கூடிய அந்த சமூக ஊடகங்கள்லையும் தொலைக்காட்சியிலும் பார்த்தா பின்னாடி மரவுலெல்லாம் போய் போய் அவங்க வந்து சரக்கு சாப்பிட்றதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
அந்த போதை கலாச்சாரம் தமிழகத்திலே பெருகுகின்ற போதை கலாச்சாரம், அதை பற்றி எதனா பேசினாரா திரு விஜய் அவர்கள்? ரெண்டாவது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நடக்கக்கூடிய தினந்தோறும் நாள்தோறும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒரு கொள்ளை நடந்துட்டே இருக்கு, ஆணவ கொலை, அதை எடுத்து என்ன பேசினாரா?
ம். ம்.
சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பத்தி மக்கள் அவதிப்படக்கூடிய பிரச்சனைகள் பத்தி எதனா வாயை திறந்து பேசினாரா திரு விஜய்? அவரு திருப்பி விக்கிரவாண்டியில் அதே தான் சொன்னார், பாசிசம் பாயசம், இந்த வாட்டி பாய்சன் ஒண்ணு கூட சேர்த்துக்கிட்டார்.
ம். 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 பாய்சன் திமுகன்னு சொல்லிட்டு.
ஆமா, இந்த வாட்டி பாயச திமுக போய் பாய்சன் திமுக, அதுதான் ஒரு வித்தியாசம். இது வேற எந்த இதுவும் விக்கிரவாண்டிக்கும் இதுக்கும் எந்த விதமான இதுவும் இல்லை. விக்கிரவாண்டியில ரேம்ப் சின்னதா இருந்துச்சு, இந்த வாட்டி ரேம்ப் பெருசா இருந்துச்சு.
சார், இஷ்யூஸை சரியா அட்ரஸ் பண்ணல அப்படின்றது அவங்க.
நிச்சயமாக சார், இன்னைக்கு மக்கள் என்ன அதனாலதான் போயிட்டாங்க அவங்க.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா சில தொலைக்காட்சியில பாக்குறப்ப அவர் ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே கூட்டம் கொஞ்சம் கொஞ்சமா கலைய ஆரம்பிச்சிச்சு, பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டங்கள்லாம் கலைய ஆரம்பிச்சிச்சு.
ம். ம்.
ஸோ மக்கள் அவங்க பிரச்சனை எடுத்து தான் சார் பேசணும்.
இதுவெல்லாம் அரசியல ஜெயிச்சவங்க கரெக்டா சொல்லிட்டு வர்றாரு. அதாவது அண்ணா அவர்களை டச் பண்றாரு, எம்ஜிஆர் அவர்களை டச் பண்றாரு, விஜயகாந்தை டச் பண்றாரு. ஆனா கருணாநிதி அவர்களை விமர்சிக்கிறாரு. எம்ஜிஆர் வந்து அமெரிக்கால இருக்கும்போது ஆட்சியை கொஞ்ச நேரம் எங்க கிட்ட கொடுங்கன்னு கெஞ்சினாரு கருணாநிதி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸ்டாலின் அவர்கள் விமர்சிக்கிறாங்க, மோடி அவர்கள். இவரை வந்து யாரெல்லாம் தமிழ்நாட்டுல வெற்றி பெற்றவங்களோ, யார் மேலாம் சரியான பார்வை இருக்கோ அவர்களெல்லாம் தன்னுடைய வழிகாட்டியை எடுத்துக்கிட்டு அவருடைய வாரிசை அறிவிக்கிற மாதிரி இருக்காரு.
இவர் என்ன பண்ண போறாருங்க?
ம்.
அதுதானே மெயின். இப்ப இவர் என்ன பண்ண போறாரு, விஜய் என்ன பண்ண போறாரு?
ம்.
அவர்கிட்ட வேற எதுவுமே இல்லை, சரக்கு இல்லை.
ம்.
அதனால கூட எம்ஜிஆர் அவருடைய விசுவாசிகள் எம்ஜிஆர் தேர்த்துக்கிறார். நேற்று கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு, அவர் பேரை சுட்டி காட்டல, இப்ப வரக்கூடிய கட்சியெல்லாம் கூட எம்ஜிஆர் பேரை வச்சு தான் அவங்க வந்து மக்களிடையே வாக்கு சேகரிக்கிறான்னு சொல்லியிருக்காரு. வேற வேற ஏன் இவங்களுடைய இது வச்சு இவர் சொல்றாருல்ல, எல்லாத்துக்கும் தன்னுடைய பாட்டை போட்டிருக்காருல, இப்ப இந்த இது மாநாடு பாட்டுன்னு சொல்லிட்டு நான் விஜய் வரேன் அப்படின்னு எல்லாம் சினிமா பாட்டு, சினிமா ஸ்டைல்ல அப்படியே ஒரு அந்த சினிமா பாணியில அவருடைய பேச்சும் அவரோட ஆக்ரோஷமும் பார்த்தீங்கன்னா ஒரு ஷூட்டிங்ல எப்படி இது பண்ணுமோ.
இப்ப இருக்கிற இளைஞர்களை கவர்ற மாதிரி இருக்குல்ல இது.
ஏங்க டெஃபினட்டா பார்த்தீங்கன்னாக்கா வரக்கூடிய செய்திகள்லாம் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் டெஃபினட்டா அவருக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
சில ஒரு முக்கிய ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் கூட ஒரு சற்று ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கருத்து கணிப்பு இருந்தாங்க. அந்த கருத்து கணிப்புலாம் கூட பெண்களுடைய ஆதரவு வாக்குன்னு சொல்ல, பெண்களுடைய ஆதரவும் இளைஞர்களுடைய ஆதரவும் இவருக்கு விஜய்க்கு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனா அந்த ஆதரவெல்லாம் வாக்கா மாறுமா? அது மிகப்பெரிய கேள்விக்குறி.
ம்.
அது மிக, அதாவது செஃபாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதாவது இந்த தேர்தல் இது அந்த இது முன்னாடி ஆராய்ச்சி பண்ணி செஃபாலஜிஸ்ட்னு சொல்லுவாங்க.
ம். முன்னாடி ஆராய்ச்சி பண்றவங்க.
அந்த செஃபாலஜிஸ்ட் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கடைசி தேர்தல் வரக்கூடிய அந்த நெருங்குகின்ற அந்த 3 நாட்கள் 4 நாட்கள் முன்னாடி தான் மக்களுடைய மனநிலையை 30% வாக்காளர்கள் அப்பதான் யாருக்கு ஓட்டு போடணும்னு அப்பதான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதுதான் இந்த செஃபாலஜிஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு இதுவா இருக்குது.
ம்.
ஸோ இப்போ இவருக்கு ஆதரவு வந்திருக்கு. அப்போ ஆதரவெல்லாம் ஓட்டுன்றது நம்ம பார்க்கணும். அதே போல தான் இன்னைக்கு இருக்கிற இவருடைய ரசிகர்கள், இவரை பார்க்கணும் இது பண்ணணும்னு வந்திருக்க ரசிகர்கள் பட்டாளம் தான், ரசிகர்கள் தான் வந்திருக்காங்க.
ம்.
அதெல்லாம் ஓட்டா வருமானது இவர் போக போக பார்க்கணும்.
ம். ம்.
இப்பதான் ஒரு ரெண்டாவது மாநாடு போட்டிருக்கிறாரு.
ம்.
அது வந்து புஸ்வானம் போல ஆயிப்போச்சு. அது வந்து மிகப்பெரிய ஒரு புஸ்வானம் தான் இது வந்து.
ஓகே.
ஏங்க இவருக்கு திருப்பி ஏன் சொல்றேனே, அதாவது மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு என்ன போய் எப்படி பண்ணுவாங்க, அப்போ அவங்க ஜெயலலிதா அம்மையார் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கதை சொல்லுவாங்க. எடுத்ததுமே மக்களுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு அந்த கதை மூலியமா செய்தியை சொல்லுவாங்க. இவரும் அதே தான் பண்றாரு, காப்பி பண்றாரு.
ஜெயலலிதா வழியை பின்பற்றாருன்னு எடுத்துக்கலாமா? ஜெயலலிதாவோட வழியை பின்பற்றாருன்னு எடுத்துக்கலாமா?
இது ஜெயலலிதா வழியை பின்பற்றதா இருந்ததுன்னா அப்ப வந்து அதிமுக கொள்கையை இது பண்ற மாதிரி தான் இருக்கும். அதாவது இவர் வந்து ஒருத்தரை அப்படியே மிமிக் பண்றார், மிமிக்ரி, அதாவது மிமிக் பண்றாரு அவர் வந்து. அவங்க வந்து அந்த கதை சொல்றது, அதுக்கப்புறம் மக்களை பார்த்து நீங்கள் செய்வீர்களா, ஜெயலலிதா அந்த ஆரம்பிச்சது. இப்ப கூட அவர் கேட்டார், நீங்க செய்வீர்களா நீங்க செய்வீர்களான்னு ரெண்டு பக்கமும் பார்த்து கேட்கிறார்.
ஆமா. ம்.
ஏன் இவருக்கா சுய புத்தி இல்லையா?
ம்.
ஏன் ஒருத்தர் இமிட்டேட் பண்றாரு ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இவர்கிட்ட வந்திருக்கக்கூடிய ஆலோசகர்கள், வரக்கூடிய இவர்கிட்ட இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்கலாம் இதுதான் பண்ணணும்னு சொல்லியிருப்பாரே ஒழிய, இவருக்கா சுயமா யோசித்து எப்படி டிஃபரெண்டா மக்களிடையே பல்வேறு இது இருக்கும்.
ம்.
கொள்கையே இல்லாதப்ப, இந்த மக்கள் பிரச்சனையே பார்க்காதப்ப இது பண்றப்ப இவர் வந்து என்ன இதுதான் வந்து
ஆதரவற்றவர்களோட குரலா நான் ஒலிப்பேன். இப்ப வந்து திருநங்கைகள் குரலா ஒலிப்பேன். மக்கள் இப்ப தூய்மை பணியாளர்கள், பெண்கள்.
ஏங்க திருநங்கைகள், அதே போல திருநங்கைகளுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அந்த திருநங்கைகள் பிரச்சனையை பேசினாரா?
ம்.
ஒழிப்பேன்றதை சொல்லியிருக்காரு.
ம்.
மக்கள் எவ்வளவு பிரச்சனைகள் இன்னைக்கு சவால். நான் குறிப்பிட்ட மாதிரி அரசு ஊழியர்கள் அந்த பிரச்சனையை எடுத்து பேசினாருங்களா? ஏன் துப்புரவு தொழிலாளர் ஏங்க மொத்தமா ஏங்க ஃபுல் டீட்டெயில்டா போகணுங்க.
இல்ல, எல்லாத்தையும் மொத்தமா அட்ரஸ் பண்ணிட்டாரு. ம். ம். ஓகே.
அரசு ஊழியர்கள் இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகளை சந்திக் கொண்டிருக்கிறார்கள். போக்குவரத்து தொழிலாளர்கள் பல்வேறு பிரச்சனைகள், மருத்துவர்கள், செவிலியர்கள், அதுபோல் அடுக்கிட்டே போகலாம் ஒவ்வொரு இதுவும்.
ம்.
ஏன் மெயினா ஆணவ கொலைகள், அதுக்கு சட்டம் தீர்மானம் என்ன?
ம்.
முதல்ல தீர்மானம் என்னங்க போடணும்? ஒரு அரசியல் மாநாடா இருந்துச்சுன்னா தீர்மானம் போடணுங்க.
ம்.
இது இங்க என்ன தீர்மானம் போட்டாங்க? ஒண்ணுமே பண்ணலையே, ஷூட்டிங் தான்.
ம்.
ஒரு ரசிகர் மன்ற, அதனால தான் நான் சொன்னது ரசிகர் மன்ற மாநாடாகத்தான் நான் பார்க்க நேர்கிறது. அதுலயும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாஜக எதிர்ப்பும் திமுக எதிர்ப்பும் இந்த வாட்டி கொஞ்சம் வந்து ஆக்ரோஷமா கொஞ்சம் எமோஷனலா கொஞ்சம் நல்லா டைரக்டர் சொல்லியிருப்பார். அவர் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் எமோஷன் காட்டுங்க, கொஞ்சம் இது பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாரு. அதனால கொஞ்சம் அவருடைய ஆரட்டரி ஸ்கில்ஸ், அந்த ஃப்ளூயண்டா பேசக்கூடிய அவருடைய அந்த ஒரேட்டரி ஸ்கில்ஸ் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு.
ம்.
அதுதான் மாற்றம்.
சார், இப்ப தமிழ்நாட்டுல வந்து பாஜக எதிர்ப்பு நம்ம தேர்தலில் பார்த்துட்டு இருக்கோம், அது அதிகமாவே இருக்கு. திமுக எதிர்ப்பு இப்ப ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்பா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு எப்படி ஒரு கருத்து வரும், ஒரு கருத்து ஒண்ணு வரும். இந்த நிலையில பாஜக எதிர்ப்பையும் திமுக எதிர்ப்பையும் சரியா அவர் பிடிக்கிறதையும் மூலமா அந்த மக்களோட வாக்குகளை வாங்குவாரு அப்படின்னு நினைக்க முடியாதா?
அதாவது மீண்டும் நான் இங்க வந்து உங்களுக்கு சுட்டி காட்ட விரும்புகிறேன். அதே ஒரு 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 வாரத்துக்கு முன்னாடி ஒரு பிரபல தொலைக்காட்சி கருத்து கணிப்பு நடந்திருந்தாங்க. அதுல இந்த பாஜக எதிர்ப்பு மக்களுடைய மனநிலையை பத்தி எடுத்து கேட்டிருக்கிறாங்க. பாஜகவில் எப்படி இதா இருக்குதுன்றப்ப அந்த பாஜக எதிர்ப்புன்றது ரொம்ப நாளைக்கெல்லாம் ஓடாது.
ம்.
போன 2021 2000 அந்த தேர்தல், அதாவது நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்றத்தில் வேணா பாஜக எதிர்ப்பு ஓரளவுக்கு மக்கள் இது பண்ணுவாங்க, மோடி வேண்டாம் அப்படின்னு.
ம்.
பட் சட்டமன்றம், இது சட்டமன்றத்துல பாஜக வந்து இன்னும் அந்த இதுக்கு வரல.
ம். ம்.
இப்ப வந்து பாஜக எதிர்ப்புன்றது வந்து ரொம்ப நாளைக்கு ஓடாது. மக்கள்லாம் புரிஞ்சுக்கிட்டாங்க, உஷாராயிட்டாங்க மக்கள்லாம் வந்து.
ம்.
நீங்க ரொம்ப நாளைக்கு அதே தான் திமுகவும் எடுக்கிறாங்க. அப்ப திமுக உங்களுக்கு என்ன வித்தியாசம்?
ம்.
திமுகவும் பாஜக எதிர்ப்பு சொல்றாங்க.
அவங்க ரெண்டு பேருக்கு மறைமுக கூட்டணி இருக்குன்னு விமர்சிக்கிறாரு.
அதுதான் இவர் சொல்லியிருக்காரு. அது மறைமுக கூட்டணி இருக்குன்றது அவருடைய செயல்பாடுகளை வைத்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து இந்த
ஒரு ரைடு நடந்த உடனே போய் திடீர்னு டெல்லியில போய் பாக்குறது.
இது பண்ணியிருக்காரு, போய் பார்க்குறாரு, அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போனாரு, அதை வச்சு மறைமுக கூட்டணி எல்லாம் சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்.
அது வந்து ஏற்றுக்கொள்வதுதான், கூட்டணி இருக்கிறது அது வந்து சொல்லியிருக்கிறார்.
அது உண்மைன்னு நீங்களும் நம்புறீங்களோ?
ஆனா அந்த கூட்டணி, அதாவது ஒரு அவர் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நலத்துக்கோசம் போல, புரிஞ்சுட்டீங்களா?
ஓ, ஓகே. ம். ம்.
மக்கள் நலத்துக்கோசம் ஒரு சுமூகமான ஒரு என்னைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு அரசுன்றது மத்திய அரசோட நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த இருக்கக்கூடிய அந்த அரசு இருந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசும் சுமூக உறவு என்னைக்குமே இருந்து கொண்டும்.
ம். ம்.
அது கொள்கை வேறு, அதுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாக சொல்லுவார், கொள்கை வேறு கூட்டணி வேறு.
ம்.
ஸோ அதனால நமக்கு தமிழகத்துக்கோசம் அவர் என்ன குரல் கொடுத்து மத்திய அரசுல இருந்து பேசியிருக்காருன்னா பூஜ்ஜியம் தான். இருக்கக்கூடிய இந்த 39 எம்பிகளும் தமிழகத்துக்கு என்ன போய் இது பண்ணிருக்காங்கன்னா பூஜ்ஜியம் தான். அதுக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் குரல் கொடுத்து பேசி இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு உண்டான அந்த பைசா அது அவர் தான் வர வைக்க வேண்டியதா ஒரு சூழல் ஏற்படுது. இவரு போய் அவர் பாஜக போய் பார்க்கணும், தனிப்பட்ட முறையில தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா போய் பார்க்கிறார். அதே பிரச்சனை இது பண்ற உடனே தொட்டுப்பார் சீண்டிப்பார்னு செந்தில் பாலாஜிக்கு குரல் கொடுத்தாரு. மற்ற இவங்களுடைய சகாக்கள் இடி ரைடு வந்தப்ப, இப்ப போன வாரம் இடி, இப்ப கடந்த ஒரு 2-3 நாளுக்கு முன்னாடி இடி ரைடு வந்தப்ப தொட்டுப்பாரும் வரல, சீண்டிப்பாரும் வரல. ஏன்னா அவருக்கு இதுல சம்பந்தம் இல்லை, குடும்பம் டைரக்டா சம்பந்தம் இல்லை, அதனால சைலண்டா இருக்கார்.
எம்பிக்கள் வந்து எதுவுமே செய்யலைன்னு நீங்க உங்க விமர்சனத்தை வைக்கிறீங்க. அதிமுகவுடைய தலைமையும் சரியில்லை அப்படின்ற மாதிரிலாம் விஜய் விமர்சிச்சுட்டு இருக்காரு. அவரோட தொண்டர்கள் வந்து இந்த பக்கம் கன்வெர்ட் ஆவாங்களா? டிவிகே ஓட்டர்ஸா அவங்க மாற வாய்ப்பு இருக்கா? ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்ப்பா இருக்கு, பாஜகவே தங்களோட கூட்டணியில வச்சுக்கிறது பல பேர் அதிமுக உள்வட்டாரங்களை பிடிக்கல அப்படின்னு ஒரு கருத்து வருது. அவர்கள் எல்லாம் திமுக தவெகவுக்கு ஆதரவளிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது விஜய் இன்னைக்கு வந்து டைரக்டா அதிமுகவை எதிர்க்கல, மறைமுகமா சுட்டி காட்டுறார்.
அடிப்படை கூட்டணின்னு சொல்லியிருக்காரு.
மறைமுகமா அவரு எம்ஜிஆர் அப்பேற்பட்ட என்னுடைய ரசிகர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கேப்டன் விஜயகாந்த் அவரோட பழகிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் அவங்கெல்லாம் கூப்பிடுறாரு துணைக்கு, ஏன் கூப்பிடுறாங்க தமிழகம் அப்படின்ட்டு சும்மா அதெல்லாம் ரைட்டு.
மதுரையோட ஒட்டி இருக்க ஒரு தலைவர்கள் சொல்றாரா?
இவர் என்ன பண்ண போறாரு, இதெல்லாம் ரைட்டு. அப்ப ஏன் அப்போ அவங்க படத்தை ஏன் போடலை? நான் கேட்குறேன், எம்ஜிஆரை பத்தி அவ்வளோ பெருமையா பேசுறாரு கேப்டன் விஜய்.
போட்டிருக்காரா சார்? எம்ஜிஆர் படத்தை தான் போட்டார்.
ஏங்க அந்த படத்தை 4 பேர் படத்தை தானே கொள்கை போட்டு அவருக்கு இதெல்லாம் போட்டு இது பண்றாரு.
கொள்கை தலைவர்கள் அந்த 5 பேர் வச்சிருக்காங்க.
ஏங்க அப்ப ஏன் எம்ஜிஆர் படத்தை போட்டு அவருக்கே மரியாதை செலுத்தல?
ஓகே,
அந்த கூட்டத்துல இவர் எம்ஜிஆர் பேர்ல அவ்வளோ ஒரு மரியாதை வச்சிருந்தாரு, கேப்டன் விஜயகாந்த் மேல அவ்வளோ மரியாதை வச்சு அவருடைய படத்தையும் கூட வச்சு நான் இவங்களுக்கு மதுரை மண், அவங்களுக்கு மதுரை கொஸ்டின், அவங்களோட படத்துக்கும் இவர் வந்து ஒரு அஞ்சலி செலுத்திருந்தான்னா இவர் உண்மையான எம்ஜிஆர் மீது பாசம் இருக்கிறதுன்னு தெரிஞ்சிருக்கும்.
ஓட் பேங்காக எடுக்கிறாரு நீங்க.
இவர் ஓட் பேங்க் அதிமுக கட்சி தொண்டர்கள் இவர் பேச நம்பி வந்துருவார்னு ஒரு பகல் கனவுல இருந்துட்டு இருக்கார். அது நிச்சயமாக நடக்காது.
அது பலிக்க வாய்ப்பு இருக்கா?
அதிமுக தொண்டர்கள் புத்திசாலிகள், விழித்து கொண்டுள்ளார்கள். அவர்களுக்கு தெரியும் இவரெல்லாம் நாடகம்தான், இதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்னு நல்லா தெரிஞ்சு அதிமுக தொண்டர்கள்லாம் கிளீனா தெளிவாக இருக்கு. அவங்க எப்பயோ வேலை ஆரம்பிச்சுட்டாங்க அதிமுக தொண்டர்கள்.
சார் 2026ல திமுகவா தவெகவா இருக்குன்னு தான் சொல்றாரே தவிர தன்னை சுத்தின எலெக்ஷன் தான் இருக்குமே சொல்றாரு தவிர.
ஏங்க இதே தான் விக்கிரவாண்டி தேர்தலையும் சொன்னாரு மக்கள்.
இல்ல, அதை திரும்ப திரும்ப சொல்றது மூலியமா மக்களோட மனங்களை படிய வைக்கிறான்னு பாக்கலாம்.
ஆனா அதாவது அவர் ஒரு நரேட்டிவை செட் பண்றார்.
அந்த
மக்களை ஒரு இவர் சொல்றாரு திமுக ஏமாத்துது ஏமாத்து, அப்ப இவரும் மக்களை ஏமாத்துறாரு. ஆனா மக்கள் முடிவு எடுத்து விட்டார்கள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் ஏறத்தாழ 100 தொகுதியை பார்த்துட்டார். அவர் போற இடங்கள்லாம் மக்கள் ஆதரவு எப்படி வருதுன்றது எல்லாம் ஆர்கானிக் கிரௌடு தான் அவருக்கு வருது. இந்த இன்றைக்கு கூட அவரு போயிட்டு இருக்கிறார் காஞ்சிபுரம், அங்க கூட மிக அந்த விஜய் கூட்டம் நடக்கிறச்ச இங்கேயும் கூட்டம் அவருக்கு மிக திரளாக வந்து கொண்டுதான் இருக்கிறது.
காஞ்சிபுரம் போயிருக்காரு. காஞ்சிபுரம். ம். ம்.
ஸோ இது மக்கள் வந்து முடிவெடுத்து விட்டார். இவரு கொஞ்சம் ஏன்னா பயம் வந்துருச்சு விஜய் அவருக்கு.
ம்.
எங்க நமக்கு அண்ணா அவருக்கு இப்ப இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், அந்த இருக்கக்கூடிய இளைஞர்கள் வாக்க கொஞ்சம் கவர்ந்திருக்காரு.
வாக்குகளை கவர்ந்திருக்காரு.
பெண்களுடைய, அதாவது அந்த பெண்களையும் கவர்ந்திருக்காரு, இளைஞர்களையும் கவர்ந்திருக்காரு.
ம்.
ஆனா அந்த கட்சிக்குன்னு உண்டான ஒரு ஓட் பேங்க் இருக்கு, அதிமுகவுடைய கோர் ஓட் பேங்க், அது அப்படியே தான் இருக்கு, அது யாருக்கும் போகாது.
ம்.
அதுதான் வந்து ஒரு கருத்து கணிப்புல கூட தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க.
அது கரைஞ்சிக்கிட்டு வரதா ஒரு பார்வை இருக்குல்ல சார்.
அண்ணா
அது கரைஞ்சிக்கிட்டு வரதா ஒரு பார்வை.
நிச்சயமாக ஏங்க, அதாவது ஒரு சில தலைவர்கள் இந்த கட்சிக்கு எதிராக செயல்பட்ட, அதிமுக கட்சிக்கு எதிராக செயல்பட்ட ஒரு சில தலைவர்கள், உதாரணத்துக்கு திரு ஓபிஎஸ் அவர்கள், அவரை மனசுல வச்சு இவர் சொல்லியிருக்கலாம்.
தொடர்ந்து தேர்தலில் தோத்துட்டு இருக்கிறதுனால ஒரு ம். ம். ம்.
ஏன்னா ஓபிஎஸ் இவரும் ரகசிய கூட்டணிக்கு ஆல்ரெடி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.
தவெகவும் ஓபிஎஸ்மா.
தவெகவும் ஓபிஎஸும் ரகசிய கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. ஒருவேளை அதை வந்து சுட்டி காட்டுறாரோ என்னவோன்ற மாதிரி. ஸோ ஓபிஎஸ் அவர் மைண்ட்ல வச்சுன்னு சொல்லுவார். ஓபிஎஸ் அதிமுகவினுடைய ஒரு இதுவே கிடையாது அவர்.
ம்.
அதனால அவருக்கு தொண்டர்கள், ஓபிஎஸ் உடைய தொண்டர்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரக்கணக்கில் தான் இருப்பாங்களே. இப்ப அது நிச்சயம் அவர் நினைச்சிட்டு இருக்கிறாரு அண்ணா.
அதிமுக ஓட் பேங்க் ஷிஃப்ட் ஆகாது.
இது போல நம்ம அவர் சொல்றாரு, எம்ஜிஆர் நடத்திய கட்சி இன்னைக்கு எப்படி இருக்குன்னா சிறப்பாக இருக்கிறது.
ம். ம்.
அவருக்கு தெரியல. இன்னைக்கு எம்ஜிஆர் அவரு ஆரம்பித்த கட்சி பின்னர் ஜெயலலிதா அவர்களால், புரட்சித் தலைவி ஜெயலலிதா அவர்களால் இது பண்ணி, அப்புறம் இன்னைக்கு எடப்பாடி, அதான் அந்த லெகசி கிளீனா வந்துட்டு இருக்குது.
எடப்பாடி. ம்.
அன்றைக்கே தான் சொன்னாங்க மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மேடம், இந்த அவர் இறந்ததுக்கு அப்புறம் கூட இந்த கட்சி 100 ஆண்டுகள் செயல்படும், சிறப்பாக அந்த லெகசி கரெக்டா போயிட்டு இருக்குது.
ம்.
இவரு அப்படி தட்டி பார்க்குறாரு, யாருன்னா அதிமுக அப்படி சாய்வானா அப்படின்ட்டு.
ம்.
அது நிச்சயமாக நடக்கவே நடக்காது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் என்றைக்குமே அதிமுக தான் இருப்பாங்களே ஒழிய அது மாறவே மாறாது. இதுதான் நிதர்சனம்.
ஸோ உங்க கணிப்புல வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் எத்தனை வாக்கு சதவீதம் இவர் வாங்குவார்னு நினைக்கிறீங்க? எத்தனை சீட்டு வாங்குவார்னு நினைக்கிறீங்க?
இது வந்து அதான் திருப்பி நான் சொல்றேனே, இப்ப இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய அனுபவத்துல ஒரு பத்திரிகையாளனா மக்களிடையே நேரடியாக சந்திக்கக்கூடியதுல பார்த்தீங்கன்னா, அதாவது கருத்து கணிப்புகள் பல்வேறு விதமா வந்துட்டு இருக்குது.
ம்.
பட் மக்கள் வந்து ஒரு 10 பேர்ல ஒரு 2 பேர் விஜய்ன்றான்.
ம். 20 15% சொல்லலாமா?
ஒரு 10 பேர்ல எடுத்தீங்கன்னா ஒரு 2 பேர் விஜய்ன்றான், ஒரு 6 பேர் அதிமுகன்றான், ஒரு 2 பேர் மற்ற இதுக்கு அது திமுக அப்படின்னு எவ்வளோ ஆகிப்போச்சு.
ம். ஓ. ம்.
இதுதான் நடந்துட்டு இருக்கு மெஜாரிட்டி.
சார், பெரும் கூட்டணியோட 45% குறையாம வச்சிருக்காங்க. நீங்க திமுக ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ற.
ஏங்க, திமுக நிச்சயமாக இந்த முறை எதிர்கட்சி கூட வராதுங்க, எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே. ம். ம். ரெண்டாவது இடம் தவெக வந்துருமா?
தவெக அதாவது இப்ப அதான் நான் திருப்பி மீண்டும் சொல்றேனே, வரக்கூடிய இந்த கருத்து கணிப்புகள் மூலமாகவும் இந்த அவர்களுடைய ரசிகர்கள், அதாவது இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸை அவர் டார்கெட் பண்றாருங்க விஜய்.
ம். ம். ம்.
இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் இளைஞர்கள், நல்ல இந்த இருக்கக்கூடிய அவங்க தான் விஜய் பின்னாடி போறாங்க.
ம்.
அது தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த யங்ஸ்டர்ஸ், இந்த கல்லூரி மாணவர்கள், இந்த ஐடி கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய, இந்த விஜயின் மீது மோகம் இருக்கக்கூடிய, சினிமா மோகம் இருக்கக்கூடிய அவர்களுடைய ரசிகர்கள், இதெல்லாம் வந்து யங்ஸ்டர்ஸ்.
ம். ம்.
அதனுடைய வாக்காளர்கள் பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னாக்க, அதாவது 18லிருந்து 40 வயது வரை இருக்கக்கூடிய அந்த வாக்காளர், தமிழக அரசில் அந்த வாக்காளர் இது பார்த்தீங்கன்னாக்கா அதோடைய சதவீதம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறத்தாழ ஒரு சுமார் ஒரு 40% வாக்காளர்கள் அந்த இதில் கேட்டகரியில் வராங்க.
ம். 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 ஓகே. ம்.
என்ன அந்த 40% பார்த்தீங்கன்னா 80% விஜய்க்கு வருது. அது நிதர்சனம்.
40ல 80%னா ஒரு 32 to 35 போதுமே சார் ஆட்சி அமைக்கிறதுக்கு.
அது நிச்சயமாக அது வரவே வராது.
ம்.
அதாவது ஆதரவு தான் நான் சொல்றது, ஓட்டா வாருது.
ஆ, ஓகே. ஓகே, ஓகே. ம்.
பாதி பேருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாம் இந்த விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம் ஓட்டு இருக்கான்றதே சந்தேகம்.
ம்.
வாக்காளர் லிஸ்ட் வந்தோடனே தான் தெரியும்.
சார்
அதுக்கு தான் பூத் கமிட்டி இப்போவே எடப்பாடியார் தெள்ள தெளிவா போய் பூத் கமிட்டியை பாருங்க.
சார் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாருன உடனே எல்லாருமே ஓட்டர் ஐடி வாங்கி டக்குன்னு விஜய்க்கு போடணும்னு வர மாட்டாங்க.
ஏங்க பூத் கமிட்டி அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணணுங்க.
ஓகே.
அதுக்கு தானே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 4-5 மாசம் முன்னாடியே பூத் கமிட்டியை பாருங்க, பூத் கமிட்டியை பாருங்க, அந்த தேர்தல் சென்று இருக்கக்கூடிய அந்த ஓட்டர் லிஸ்ட்டை எடுத்து பாருங்க, யார் இருக்காங்க யார் இருக்க மாட்டாங்க அப்படின்னு கிளீனா அந்த களத்துல போய் பார்த்தா தான் தெரியும்.
ஓகே.
இப்ப இவங்க வந்து இவர் ரசிகர் பண்ணா இவர் பின்னாடியே போயிட்டு பூத்தை விட்டாச்சுன்னா கட்சியில் இவனுக்கு அங்க இருக்கக்கூடிய விஜய் ரசிகர்களுக்கே ஓட்டு இருக்கா இல்லையான்னு மிகப்பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கும். ரெண்டாவது, அந்த சமயத்துல எந்த புது படம் ரிலீஸ் ஓட்டு அன்னைக்கு எந்த புது படம் ரிலீஸ் இருக்கு அதை பார்க்க போயிட்டாங்கன்னா ஒன்றும் இருக்காது. லீவ் வந்திருக்கு நம்ம போகலாம் எப்படின்ட்டு போனால் அதுவும் இருக்காது. ஸோ இன்னைக்கு அதே போல் அந்த இருக்கக்கூடிய அந்த 40% வாக்குகள் எவ்வளோ சதவீதம் வாக்காளர்கள் போலிங் டே இன்னைக்கு வந்து வாக்கு போடுறாங்கன்றது ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல.
ம்.
இன்னைக்கு பார்க்கணும்னா அந்த 40 above 40 to அந்த 60 இயர்ஸ் அவங்க தான் ஆல்மோஸ்ட் 80% போலிங் ஆகுது.
ம்.
அவங்க தான் தெளிவாக இருக்காங்க.
ஆனா மீதி இருக்கிற எல்லாரையும் நாங்க சேர்த்து கூட்டு வரோம்னு தான் சொல்றாங்க.
அது விஜய்க்கு வந்து அதான் அவங்க வந்து தெள்ள தெளிவாக முடிவெடுக்கிறதுல இருக்காங்க. அந்த நான் சொல்லக்கூடிய above 40 age and up to 60 plus 65 அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போறாங்க.
ம்.
இந்த இதில் வந்து ஓட்டு போடுற அவங்க தான் டிசைடிங் ஃபேக்டராக இருப்பாங்க. இந்த இளைஞர்கள் அவர் நினைச்சிட்டு இருக்காரு நம்மள்ட்டெல்லாம் இளைஞர்கள்லாம் வந்துட்டாங்க, பெண்களும் இப்போ it has been change now.
ம்.
அந்த ட்ரெண்ட் மாற துவங்கி இருக்குது. இன்னும் 8 மாசம் இருக்கு, இன்னும் 6-7 மாசம் இருக்கு. இப்பவே எடப்பாடியார் அவர்கள் பிரச்சார பயணத்தை நிறைய பெண்கள் அவருக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
இவருக்கு வரக்கூடிய பெண்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதான் இளைஞர்கள், அந்த இருக்கக்கூடிய இளைஞர், அந்த யூத் க்ரௌடு தான் இவர்கிட்ட வராங்க. அதே 40 வயசு இருக்கக்கூடிய பெண்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தெள்ள தெளிவாக அதிமுக ஓட் பேங்க் கொஞ்சம் சரிஞ்சது சென்ற தேர்தலையும். இந்த இதில் பெண்களுடைய வாக்கு சதவீதம் கொஞ்சம் சரிந்தது. அது வந்து திமுகவுக்கு போச்சு, அதுல மாற்று கருத்து இல்லை. அது எதனால போச்சுன்னா போலி வாக்குறுதி, இந்த 1000 ரூபாய் அந்த போலி வாக்குறுதிகள் கொடுத்தா பெண்கள் கொஞ்சம் அவருக்கு போச்சு.
Okay
ஆனா இந்த முறை பெண்கள், அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த என்ன சொல் ஹவுஸ் ஒய்ஃப்ஸ், அவங்கெல்லாம் தெள்ள தெளிவாக அதிமுக பக்கம்தான் இருப்பாங்கன்றது எல்லளவு இதுல வந்து சந்தேகமே இல்லை.
okay okay sir, கடைசியா ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த ரெண்டாவது மாநில மாநாட்டை தான் விஜயோட ஸ்பீச் வந்து அவ்வளோ இம்ப்ரெசிவா இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா இதுக்கு மேல ஓகே, ஆனா விஜய் அவர்கள் வந்து ஒரு ரைட் ட்ராக்கை ஃபாலோ பண்ணிருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏங்க முதல் மாநாட்டிலையும் இல்லைங்க, முதல் மாநாட்டிலையும் இல்லை.
மத்திய மாநில அரசுகளை கரெக்டா எதிர்க்கிறது, அப்புறமா கூட்டணி கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கிறது, இப்போ கூட்டணி கட்சிகள் வந்தீங்கன்னா அமைச்சரவையில இடம்னு சொல்றது, இப்ப அடுத்த 8 மாசம் அவரோட ட்ராக் ரைட்டா இருக்கு.
ஏங்க அதை பத்தி எதுவுமே அவருடைய இது எதுவுமே சொல்லி 234 தொகுதியிலும் நான் தான் நிக்க போறேன்றாரு அவரு.
இல்ல கூட்டணி கட்சிகள் வந்தா என்னுடைய ஆட்சி, என்னுடைய தலைமையின் கீழ் யாரா வந்தா ஒத்துக்கிற ஸ்டேஜ்ல இருக்காரு.
இப்ப அதை பத்தி பேச்சே இல்லைங்களே. இப்ப இந்த மாநாட்டுல சென்ற இதுல சொன்ன, சென்ற மாநாட்டுல வந்து விக்கிரவாண்டி மாநாட்டுல கூட்டணின்றது சொல்லியிருந்தாரு அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை.
பேசினாரு பேசினார் பேசினார் ஒரு பொலிட்டிக்கல் பாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த வாட்டி அப்படிதான்.
அவர் என்ன சொன்னாரு? அவரு நான் கூட பார்த்தேன், நான் இப்பொழுது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல போறேன்னு ஒரு வேட்பாளர் பட்டியலை அறிமுகப்படுத்த போறேன். நான் கூட ஷாக் ஆயிட்டேன், ஆஹா பயங்கரமா பண்ணிட்டாரு. கட்சியில ஃபர்ஸ்ட் என்ன சொல்லி இருந்தார், மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னார். அடுத்து பரவாயில்ல அங்கதான் நிக்கிறார், அடுத்து இன்னொரு மதுரை மேற்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய்னா, சரி இவர் ரெண்டு இடத்துல நிக்கிறார் போட்டுக்கிட்டு அடுத்து விஜய் விஜய்னா ஐயோ இது ஏங்க இதேதான் மறைந்த திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கூறினார்கள்.
234லயும் நானே நிக்கிறேன் நினைச்சு எல்லாம் வேலை செய்யுங்க வாக்களிங்கன்னு கேக்குறாரு.
என்ன நடந்தது? நிதர்சனம் என்ன?
எதிர்கட்சி தலைவர் தானே வந்தார் இல்லையா? எதிர்கட்சி தலைவர்.
அது கூட்டணி அமைத்ததினால் வந்தார் அவர், அதிமுகவுடன் கூட்டணி அமைத்ததினால் எதிர்கட்சி தலைவராக வந்தார்.
ஓகே ஓகே. இப்போ என்னுடைய தலைமையின் கீழ் எல்லாம் கூட்டணி அமைச்சு என்ன பார்க்கலான்ற.
ஏங்க இவருடைய தலைமை கீழே அகைன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இவருக்கு அரசியல் அனுபவம் என்னங்க இருக்கு? அதை கூட இன்னைக்கு கேட்டார்.
Okay sir, okay sir, past நான் என்ன கேட்குறேன்னா, whether he is on the right track, அவர் இப்ப சரியான பாதையில போயிட்டு இருக்காரா அப்படிங்கிறத உங்ககிட்ட கேட்கறேன்.
இல்லைங்க,
மாநில மத்திய அரசுகளை எதிர்க்கிறது, அவங்களோட ஆன்டி இன்கம்பன்சியை எடுக்கிறது,
அதான் ஏங்க, அதாவது எதிர்க்கிறது மாத்திரமே அரசியல் ஒரு தலைவருக்கு இது கிடையாது.
அந்த எதிர்ப்போட்டுகளை நம்ம சம்பாதிக்கலான்ற ஒரு கருத்து தான்.
இல்லைங்க, மக்களுடைய பிரச்சனைகளை கையில் எடுக்கணுங்க.
ஓகே.
அதுதான் ஒரு அரசியல் தலைவருக்கு இதுவாக இருக்கும்.
ம்
மக்கள் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
விலைவாசி ஏற்றம், ஒரு நடுத்தர மக்கள், ஒரு பாமர மக்கள், அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய விலைவாசி ஏற்றம், அதை பத்தி பேசினார் அவரு.
ம் ம்
ஒரு பால் விலை, மின்சாரம், இன்னைக்கு இந்த வந்து மின்சார மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு.
இஷ்யூஸை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அது மிஸ் பண்ணிட்டாரு.
ஆமாங்க, S, அதுதான் இன்னைக்கு மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை, அதுதாங்க.
Okay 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 okay.
அதை எதுவுமே அட்ரஸ் பண்ணலையே. திருப்பி திருப்பி ஸ்டாலின் எதிர்ப்பு அதெல்லாம் ரைட்டு, ஸ்டாலின் எதிர்க்கிறதுலாம் ஓகே, வரவேற்கிறேன். பட் அதே வந்து அரசியல்ல எடுபடாது.
ம். அந்த ஸ்டாலின் அங்கிள்ன்ற ஸ்பீச்சில் எப்படி பாக்குறீங்க சார்? சில பேர் நாகரிகமான ஸ்பீச்சா இருந்திருக்கலாம்னு சொல்றாங்க.
ஏங்க ஸ்டாலின் அங்கிள் வந்து நான் வந்து
இல்ல அந்த ஜென்சி டேர்ம்ல வெரி ராங் ப்ரோ எல்லாம் ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா, அதே மாதிரி இதுவும் பார்க்கலாமா இல்ல?
இந்த வாட்டி ஜி மோடி ஜி அப்படின்றார், போன வாட்டி ப்ரோ அப்படின்னாரு, இந்த வாட்டி மோடி ஜி அப்படின்னாரு.
ம். ம்.
அது ஒரு இதுவா. பட் அகைன் திருப்பி இதெல்லாம் வந்து அவர் வந்து வேற கையில சரக்கு இல்லை பேசுறதுக்கு.
ம். ஓகே. ம்.
அவருக்கு திருப்பி பிஜேபி எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, அதை தான் செய்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம்.
திமுக எதிர்ப்பு எடுக்கிறார், மக்கள் பிரச்சனையை கையில் எடுக்கிறாருங்க.
ம்.
இன்னைக்கு மக்கள் ஒரு பாமர மக்களுக்கு இன்னைக்கு பல்வேறு பிரச்சனைகள் இருக்கு, அதுதான் மெயின்.
ம்.
அதை பார்த்துட்டு தான் மக்கள் வந்திருக்காங்க. அதை பத்தி பேசணும்னு கலைஞ்சு போயிட்டாங்க.
ம்.
மக்கள் இப்ப சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பேசணும்னு பாதி பேர் கூட்டத்தில் கிளம்பி போயிட்டாங்க. இவர் வந்து அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. இது வந்து பல்வேறு பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இன்னைக்கு நடக்கக்கூடிய டெய்லி எவ்வளோ கொலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த கடந்த ஒரு 6 மாதங்களாக எடப்பாடி பழனிசாமி அவர் சுட்டி காட்டாரு, 863 கொலை, புள்ளி விவரங்கள் கரெக்டா அடிக்கிறார் அவர்.
ம். ம். அந்த டேட்டாவோட பேசி அதை பண்றாருங்கிறீங்க.
டேட்டாவோட பேசணுங்க மக்கள்கிட்ட.
ஓகே. ஓகே.
மக்கள் பிரச்சனை இவ்வளவு நடந்துட்டு இருக்குது, இதுக்கு நான் தீர்வு காணுவேன். அவர் என்ன அஜெண்டா, what is is, நான் சொன்ன மாதிரி ABCD, what is is agenda?
ம்.
அவருடைய அஜெண்டா என்ன? நான் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வேன், எனக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நான் என்ன செய்வேன், மக்களுக்கோசம் என்ன செய்வேன், நான் பெண்களுக்கு செய்வேன், அதெல்லாம் ரைட், பட் என்ன செய்வேன், that what is going to be your action plan, agenda.
ம். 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 அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கேன். okay. ம்.
அதான் ஏ பி, அந்த பூத் கமிட்டி, சி கேடர்ஸ்க்கு அவர் என்ன சொல்ல வர்றார்? ரசிகர்கள் வேற, கேடர்ஸ் வேற.
ம்.
அந்த பொலிட்டிக்கல் அந்த பார்ட்டினா கேடர்ஸ், இது வந்து ரசிகர்கள்.
ம்.
ரசிகர்கள் கூட்டம், ரசிகர்கள்கிட்ட வந்து நான் ஆக்ரோஷமா பேசி ஒரு பஞ்ச் டைலாக்கை பேசினா ரசிகர்கள் வா தலைவா அப்படின்னு சொல்லி விசில்லாம் போடுவான். அது ரசிகர்கள். கேடர்ஸ் போன கேடர்ஸ் மோட்டிவேட் பண்ணும். இந்த கட்சி வந்து தொலைநோக்கு பார்வை நோக்கி செல்கிறதா, கேடர்ஸ் எப்படி வேலை செய்ய வைக்கணும், நம்ம கேடர்ஸ்ட போய் மக்களை போய் ஃபாலோ பண்ணல.
ம். நீங்க சொல்ற அந்த ABCD சரியா ஃபாலோ பண்ணல அப்படின்னு சொல்றீங்க.
அவர் கேடர்ஸ்ட போய் மக்களை போய் எப்படி சந்திக்கணும், ஒரு கேடர்ஸ் ஒரு மக்கள்கிட்ட போய் என்ன பிரச்சனை, இந்த கட்சி வந்து எப்படி சந்திக்கணும், அதை இன்னைக்கு அதிமுக சிறப்பாக செயல்கிறது.
ஓகே. ஓகே.
டி டெஸ்டினேஷன், உங்களுடைய டெஸ்டினேஷன் என்ன, நான் முதலமைச்சராக வரணும், முதலமைச்சராக வரணும், அந்த டெஸ்டினேஷனுக்கு போகக்கூடிய பாதை என்ன, what is your destination போகக்கூடிய அந்த பாதை என்ன பாதை, அதை நீங்க சரியாக தேர்ந்தெடுத்துக்கிறீங்களா?
ம்.
அதுதான் சொன்னேன், இந்த ABCD of politics is novice.
Okay. ரொம்ப நன்றி சார், உங்களோட நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
நன்றி.